ஓம் சக்தி மகாசக்தி. நான் திருக்குவளை தாலுக்கா மீனம்பலம் கிராமத்துலேருந்து மக என் பேர் மகேந்திரன். நாகாத்தம்மன் கோயிலுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரத்த பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருந்து டாக்டர்லாம் எங்கெங்கேயோ போனோம், பார்த்தோம், சரி பண்ண முடியாதுட்டாங்க. ஒரு ஒருத்தர் சொன்னாங்க ஆஸ்பத்திரியில் சென்று நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன். இந்த அம்மா நான் உன்னை கவர்ந்து பண்ணுறேன்னு சொன்னாங்க. இதுமாரி பதினாலு வகையான பச்சிலை கொடுத்தாங்க, பரிகாரம்லாம் பண்ண சொன்னாங்க. ஒரு பத்து மாதம் பச்சிலை மருந்து சாப்பிட்டேன். இப்போ எனக்கு சரியாயிடுச்சு, ஆரோக்கியமாக இருக்கேன்.
தட்டினில் தீபங்கள்
இந்த அம்மா இடத்துக்கு வந்தேன், எனக்கு நல்லா நல்லா தீர்வு கண்டுக்கிட்டேன். நான் முதல்ல நம்பிக்கை இல்லாமல் தான் வந்தேன்.
நிறைவுடன்
கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு. என் உடம்பு ரெண்டு வருஷமாக அவஸ்தைப்பட்டேன். இந்த இடத்துக்கு வந்து இப்போ நல்லா இருக்கேன். ஓம் சக்தி மகாசக்தி.
சக்தியாய் அன்னையை நினைத்து தீப அலங்காரம், அன்னைக்கு தீப அலங்காரம். ஒற்றுமை ஓங்க ஒரு முக விளக்கில் ஒளிர்கிற அன்னையின் திருமுகம் பார்த்து இரு கரம் கொண்டு ஆராதனை ஏற்று இறுதியில் விபூதி குங்குமமும் பெற்று நெற்றியிலிட்டு நிம்மதி அடைய தீப அலங்காரம், அன்னைக்கு தீப அலங்காரம். தீ